Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத நல்ல உயரத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. தீங்கு நினைக்காம வாழணும். ரெண்டாவது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப வாழணும். ஸோ இதை உங்களால் கடைபிடிக்க முடியுதா அப்படின்றத ஒருவேளை ட்ரை பண்ணீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அது குறித்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்து குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது. மேலும் ராசி அதிபதியானவர் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது போராட்டமான கடினமான வாழ்க்கை பூந்தோட்டமாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. நல்ல நேரம் இப்பொழுது ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
அரசியல் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில் நல்ல ஆதாயம் உண்டு. இலக்கியம் எழுத்து சார்ந்த துறையில அதிகமான ஈர்ப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சிறுதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்னைக்கு பெரும்பாலான நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரித்து தரும். இன்றைய தினம் உங்களது இனிமையான மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் சந்தித்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் இன்பமாக கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. எனவே ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்றைய தினம் பஞ்சம் இருக்காது. இன்றைய தினம் புதிதாக சில வேலைகளை நீங்க ஆரம்பிச்சு அதை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனா சில வேலைகளை நீங்க ஸ்ட்ரக் ஆகிறதுனால புதிய வேலைகளுக்கான நேரத்தை உங்களால் ஒதுக்க முடியாம போகலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக வேலை தேடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக நேர்காணலை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இன்டர்வியூவை இன்னைக்கு மிஸ் பண்ணிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்கிறதுனால தேவையற்ற சில செலவுகளை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது தசைகளுக்கு நிவாரணம் தரக்கூடிய மசாஜ் செய்யலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில சூட்சமங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைவீங்க. சில சின்ன சின்ன டெக்னிக்கை வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்க கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்ல செல்வாக்கான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு உங்க துறையில அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஆர்வம் உண்டு. ஆனால் மாணவர்கள் கல்வியிலையும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது அவசியம். புதிய இன்ஸ்ட்ருமெண்ட் தொடர்பான விஷயங்கள், புதிய தொழில்நுட்ப கருவிகள் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதை கவனமாக கையாள வேண்டியது அவசியம் நண்பர்களே. நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்க முடியும். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. கல்வியில நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண வரவுகள் குறைவா இருக்குங்கிறதுனால பணத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா செலவு பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உங்க வீட்டுல சின்ன சின்ன புனிதமான நிகழ்ச்சிகள் ஏதாவது நடத்தணும் அப்படின்றது மாதிரி எண்ணங்களை இன்னைக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு உயரதிகாரிகளை நீங்கள் சந்திப்பதற்கான நல்ல இனிமையான வாய்ப்புகளும் உண்டு நண்பர்களே. இன்றைய மகிழ்ச்சியான ஒரு அலுவலக பணியிலும் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. வேலைகளில் மட்டும் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக வேலை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் கொஞ்சம் முடியாம போகலாம். அதனால சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு மிக இன்பமாக அமையும். மாலை பொழுது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வகையில் உங்களது மனம் குறைந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. அற்புதமான ஒரு நாள். மனதிற்கு நினைத்தபடி நினைத்த வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி என்பவர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் அதிகமான ஈர்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரம் சூப்பராக இருக்கும். சில சின்ன சின்ன டெக்னிக்கலான சில சூட்சுமமான விஷயங்களை இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. ஸ்போர்ட்ஸ்லேயும் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. எனவே சிறப்பான வியாபார நுணுக்கம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நன்மைகள் வெவ்வேறு வகையில் உண்டு நண்பர்களே. ஆனால் புதிதாக ஏதாவது தொழில்நுட்ப கருவிகள் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சின்ன சின்ன தூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். சிறு தூர பயணங்கள் நன்மை தரும். மனதில் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். எனவே ஒரு டைரி எடுத்துக்கோங்க. நிறைய காரியங்களை என்னென்ன செய்யணுங்கிற ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஒவ்வொன்றா நீங்கள் ட்ரை பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.